الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل نار جهنم أشد حرا. وقال النبي صلى الله عليه وسلم: تدنى الشمس يوم القيامة من الخلق حتى تكون لمقدار ميل، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரங்களிலே பருவ காலங்களிலே பல்வேறு மாற்றங்களை ஒவ்வொரு ஆண்டும் நாம் சந்தித்து வருகிறோம். வருடம் முழுவதும் உள்ள நாட்கள் ஒன்று போல இருப்பது கிடையாது. வருடத்துடைய எல்லா நாட்களும் வெயில் காலமாக இருப்பதல்ல, வருடத்துடைய எல்லா நாட்களும் குளிர்காலமாகவும் இருப்பது இல்லை.
ஒரு சில மாதங்கள் குளிர்காலங்களாக இருப்பது, ஒரு சில மாதங்கள் வெயில் காலமாக இருப்பது, ஒரு சில மாதங்கள் நடுநிலையான சூழ்நிலைகளை கொண்டதாக இருப்பது, இதையெல்லாம் ஏதோ நடக்கிறது என்பதாக நாம் அப்படியே விட்டு விட்டு போக முடியாது. ஒரு நல்ல ஈமான்தாரி, அல்லாஹுவை கொண்டு கலிமா சொன்ன ஒரு முஃமின் இந்த மாற்றங்களோடு அல்லாஹுவை பற்றி சிந்திக்கக்கூடியவராக இருப்பார். ஒரே சூரியன், ஒரே சந்திரன். ஒரு நேரம் வெக்கத்தை காண்பிக்கிறது, உஷ்ணத்தை அதிகமாக சூரியன் காண்பிக்கிறது. ஒரு நேரம் உஷ்ணம் அல்லாமல் உஷ்ணத்தை இழந்து குளிர்ச்சியாக தெரிகிறது. இதெல்லாம் செய்யக்கூடிய ஒருவன் இருக்கிறான். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் என்று சொன்னாலும் கூட சரியாக பனிரெண்டு மணி நேரம் இரவாகவும் சரியாக பனிரெண்டு மணி நேரம் பகலாகவும் இருப்பது கிடையாது. நன்கு யோசிக்க வேண்டும். ஒரு முஃமின் எதையும் வீணானதாக கடந்து போக மாட்டார். ஆய்வு செய்வார், சிந்தித்து பார்ப்பார், அல்லாஹுவோடு ஒத்து பார்ப்பார். இருபத்தி நாலு மணி நேரத்திலே பனிரெண்டு மணி நேரம் சரியாக பகலாக, பனிரெண்டு மணி நேரம் சரியாக இரவாக இருப்பது கிடையாது. வெயில் காலத்திலே பகலிலே மாற்றங்கள் இருக்கும், குளிர் காலத்திலே இரவிலே மாற்றங்கள் இருக்கும். இதெல்லாம் ஒரு முஃமினுக்கு நல்ல அத்தாட்சி என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிப்பார். சிந்திக்க வேண்டும். வெயில் எங்கிருந்து வருகிறது, குளிர் ஏன் ஏற்படுகிறது, இந்த மாற்றங்கள் எல்லாம் என்ன, இதையெல்லாம் செய்யக்கூடியவன் யார்? தானாக மாறுகிறதா? இல்லை. இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாத்தி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தில் லிஉலில் அல்பாப். நிச்சயமாக வானங்கள் பூமிகள் மாறுவதிலேயும், வக்திலாஃபில் லைலி வன் நஹார், இரவு பகல்கள் மாறுவதிலே, ஒரு நேரம் இரவு பனிரெண்டு மணி நேரமாக இருக்கிறது, இன்னொரு நேரம் பதினான்கு மணி நேரமாக மாறுகிறது, இன்னொரு நேரம் இரவு ஒன்பது மணி நேரமாக மாறுகிறது. இப்படியெல்லாம் பல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு என்ன காரணம்? வக்திலாஃபில் லைலி வன்னஹார், இரவு பகல் மாறுபடுவதிலேயும், ஆயாத்தில் உலில் அல்பாப், நல்ல அறிவாளிக்கு ஒரு சிறந்த அத்தாட்சிகள் இருப்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடுவான். கடுமையான வெயில், சில நேரங்களில் நாம் சொல்வது உண்டு, வெயில் கடுமையாக இருக்கிறது. இந்த வெயிலுடைய கடுமைக்கு என்ன காரணம்? கடுமையான குளிர் எல்லோரும் பேசுகிறோம். சென்ற ஆண்டை போல அல்ல, இந்த ஆண்டு கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கிறது. சில நேரங்களிலே காற்று, வேகமான காற்று, இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது? குளிருடைய வேகத்திற்கு என்ன காரணம்? வெயிலுடைய வேகத்திற்கு என்ன காரணம்? எதையும் சொல்லாமல் அல்லாஹும் ரசூலும் இருந்தது கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களையும் அல்லாஹும் ரசூலும் அடியார்களுக்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். படிப்பினை பெறுபவர்கள் குறைந்த பேர். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிஉலில் அல்பாப், அறிவுடையவர்களுக்கு இந்த மாற்றங்களிலே நிச்சயமாக அல்லாஹின் மீது உள்ள அத்தாட்சி இருக்கிறது என்பதாக குர்ஆனுடைய ஆயத்தை சொல்லி காண்பிக்கும். வெயில் ஏன் கூடுகிறது? வெயிலுடைய ஆண்டிலே ஒரு தடவை வெயிலுடைய உஷ்ணம், ஆண்டிலே ஒரு தடவை குளிருடைய வேகம், கடுமையான குளிர். சமநிலையில இருந்த ஒரு சூழ்நிலை கடுமையான குளிராக மாறுவதும், சமநிலையில இருந்த ஒரு சூழ்நிலை கடுமையான வெப்பமாக மாறுவதற்கு அல்லாஹுவின் புறத்திலிருந்தும் அல்லாஹுடைய ரசூலுடைய புறத்திலிருந்தும் ஒரு காரணம் சொல்லப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நரகம் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டது. நரகம் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டதாம். ஃபகாலத் ரப்பி அகல பஅதி பஅலா, அல்லாஹ் என்னுடைய நெருப்பு சிலது என்னுடைய நெருப்பையே சாப்பிடுகிறது, என்னையே நான் சாப்பிடக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அவ்வளோ வேகம் நரகத்துடைய நெருப்பினுடைய வேகம். என்னுடைய சிலது சிலதை சாப்பிடுகிறது, யா அல்லாஹ் என்னால் தாங்க முடியவில்லை என்பதாக நரக நெருப்பு அல்லாஹ்விடத்திலே முறையிட்டதாம். அந்த நரகத்திற்கு ஒரு சுகம் கொடுப்பதற்காக வேண்டி, ஒரு ஆசுவாசப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் ரெண்டு தடவை வருடத்திலே மூச்சு வாங்குவதற்கு, நரகம் இந்த உலகத்திலே மூச்சு விடுவதற்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அனுமதி தருகிறான். ஃபஅதின பின்னஃபஸைனி, வருடத்திலே ரெண்டு தடவை நரகம் மூச்சு விடுவதற்கு, இந்த உலகத்திலே மூச்சு விடுவதற்கு அல்லாஹு தஆலா அனுமதி தருகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஃபசுன் ஃபி ஷிதா வ நஃபசுன் ஃபி ஸைஃப்.
குளிர் காலத்தில் ஒரு தடவை நரகம் மூச்சு விடுகிறது, அதுதான் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய குளிருடைய வேகம் என்பதாக. வெயில் காலத்திலே நரகம் ஒரு தடவை மூச்சு விடுகிறது, அதுதான் இந்த உலகத்தில் வெயிலினுடைய வேகம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்வார்கள். ஃபஅஷத்து மா தஜிதூன மினல் ஹர், ஒரு மூச்சு என்ன இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்கிறீர்களே வெயில் காலத்தில் வெயிலுடைய வேகம், அதுதான் நரகம் விடக்கூடிய மூச்சு. குளிர் காலத்தில் ஒரு குளிரை பார்க்கிறீர்களே, அது குளிர் காலத்திலே நரகம் விடக்கூடிய மூச்சு. நரகத்திலே வெறும் நெருப்பை கொண்டு மட்டும் மனிதர்கள் வேதனை செய்யப்பட மாட்டார்கள், குளிரை கொண்டும் வேதனை செய்யப்படுவார்கள். நரகத்திலே உஷ்ணமுள்ள பகுதியும் இருக்கும், குளிருள்ள பகுதியும் இருக்கும். இரண்டு வேதனையும் நரகவாதிகள் கொடுக்கப்படுவார்கள். அதற்கான ஒரு மூச்சு தான், ஒரு ஆசுவாசப்படுத்துவதுதான் இந்த உலகத்திலே ஒரு நேரம் உஷ்ணம் அதிகமாக இருப்பது நரகத்துடைய மூச்சினுடைய வெளிப்பாடு. இன்னொரு நேரம் குளிர் அதிகமாக இருப்பது அதுவும் நரகத்துடைய மூச்சுடைய வெளிப்பாடு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்வார்கள். அல்லாஹ் ஒரு விஷயத்தை இப்படியும் சொல்கிறான், வெயில் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக வேண்டி வெயிலை திட்டாதீர்கள். என்ன வெயிலப்பா, அழுத்து கொள்ளாதீர்கள், வெயிலை ஏசாதீர்கள். குளிரை பார்த்து என்ன குளிர் என்பதாக ஏசாதீர்கள், திட்டாதீர்கள், அந்த வேலையை செய்யாதீர்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லக்கூடிய கார காரணத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். யுதினி இப்னு ஆதம யசுபுத் தஹர வ அனத்தஹரு, மனிதன் காலத்தை திட்டுகிறான், உண்மையிலேயே காலம் என்பது நானாக இருக்கிறேன், அதனுடைய இயக்கம் அல்லாஹுவாக இருக்கிறான். காலம் அல்லாஹுவாக இருக்கிறான் என்பதனுடைய விளக்கம் என்ன? காலத்திலே வெயிலை உருவாக்குவதும் அல்லாஹுத்தான், காலங்களிலே குளிரை உருவாக்குவதும் அல்லாஹுத்தான். சில நேரங்களிலே காற்று அதிகமாக இருக்கும், அதையும் உருவாக்குவன் அல்லாஹுத்தான். அந்த நேரங்களிலே நீங்கள் காலத்தை திட்டாதீர்கள். வ அனத்தஹரு, காலத்தினுடைய சுழற்சி, அதை இயக்குவது நான் தான் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லக்கூடிய ஒரு கருத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். காலம் எப்படி வந்தாலும், வெயில் காலமாக இருந்தாலும் சரி, குளிர் காலமாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல முஃமின் ரெண்டு காலத்தையும் ஆகிரத்துக்காக வேண்டி பயன்படுத்துவார். ஒரு நல்ல முஃமின் அது வெயில் காலமாக இருந்தாலும் சரி ஆகிரத்துக்காக வேண்டி பயன்படுத்துவார்.
இரட்டிப்பான நன்மைகளை, பன்மடங்கு நன்மைகளை வெயிலிலே அடைந்து கொள்வதற்கு முயற்சிப்பார். வெயிலுடைய காலங்களிலே லுகர் தொழுகுவது கஷ்டம் பெருமக்களே, அசர் தொழுகைக்கு வருவது கஷ்டம். அவ்வளவு தூக்கம் வரும், அவ்வளவு அலுப்பாக இருக்கும். மற்ற நாட்களிலே அசர் தொழுதால் லுகர் தொழுதால் என்ன நன்மை கிடைக்குமோ, வெயில் காலத்திலே ஒரு முஃமின் லுகரையும் அசரையும் தொழுகும் பொழுது பன்மடங்கு அதிகமாக நன்மை கிடைக்கும். நல்ல அறிவாளியான முஃமின் வெயில் காலத்திலே லுகரை விட மாட்டார். கஷ்டம் அதிகமாக இருக்கிறது. நாம் செய்யக்கூடிய என்ன முட்டாள்தனம் தெரியுமா? வெயில் காலத்தில் தான் லுகரை விடுவோம், வெயிலுடைய கஷ்டம். அசர் நேரத்தில் தான் நன்கு தூங்கி அசரை விடுவோம். ஆனால் அல்லாஹும் ரசூலும் சொல்லி தருகிறார்கள், வெயில் காலம் என்பது லுகருடைய நேரமும் அசருடைய நேரமும் ஆகிரத்துக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலம். அது கஷ்டப்பட்டு தொழ வேண்டும். மற்ற நாட்களிலே லுகர் தொழுகுவதிலே கஷ்டம் கிடையாது, அசர் தொழுகுவதிலே கஷ்டம் கிடையாது. அல்லாஹுடைய நல்லடியார்கள் ஒரு அமலை செய்யும் பொழுது எங்கு கஷ்டம் அதிகமாக இருக்குமோ அந்த இடத்திலே அமல் செய்வதிலே ஆர்வம் காட்டுவார்கள். தபூக்குடைய யுத்தம், தபூக்குடைய யுத்தம் கடுமையான வெயில் காலத்திலே வருகிறது. முனாஃபிக்குகள் எல்லாம் சொன்னார்கள், இவ்வளவு வெயிலிலே போய் ஜிஹாது செய்ய வேண்டுமா? இவ்வளவு வெயில் காலமாக இருக்கிறது, உஷ்ணமாக இருக்கிறது, இந்த காலத்திலே போய் ஜிஹாதுக்கு போக வேண்டுமா என்பதாக முனாஃபிக்குகள் சொன்ன நேரத்திலே முஃமின்கள் சொன்ன சஹாபா பெருமக்கள் சொன்ன வார்த்தையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். காலூ லா தன்ஃபிரு ஃபில் ஹர், நீங்கள் ஜிஹாதுக்காக வேண்டி வெயிலுடைய விஷயத்திலே கிளம்பி செல்லாதீர்கள் என்பதாக முனாஃபிகள் சொன்ன பொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா, இந்த வெயிலுடைய வேகம் என்ன, இதைவிட நரகத்துடைய நெருப்பு கடினமானது. சஹாபாக்களுக்கு அல்லாஹ் சொல்ல சொன்னான், குல் நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா, நரகத்துடைய நெருப்பு இந்த வெயிலை விட ரொம்ப கடுமையானது என்பதாக சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சொல்ல சொல்வான். உண்மை அதுதான். மற்ற நாட்களிலே தொழக்கூடிய லுகருக்கு எவ்வளவு நன்மையோ அதை விட பன்மடங்கு வெயில் காலத்திலே தொழக்கூடிய லுகருக்கு உண்டு. மற்ற நாட்களிலே தொழக்கூடிய அசருக்கு என்ன நன்மையோ அதைவிட பன்மடங்கு வெயில் காலத்திலே தொழக்கூடிய அசருக்கு உண்டு. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய மகனார் அப்துல்லாஹ் இப்னு உமரை பார்த்து சொல்வார்களாம், அலைக்க பி ஹிசாலில் ஈமான், அலைக்க பி ஹிசாலில் ஈமான், என்னுடைய மகனே ஈமானுடைய பண்பு என்னவோ அதை நீ வலுவாக வாழ்க்கையிலே பிடித்துக்கொள்.
ஒரு முஃமினுடைய பண்பு என்னவோ அதை வலுவாக நீ உன்னுடைய வாழ்க்கையிலே பிடித்துக்கொள் என்பதாக சொல்லிவிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு உமர் தன்னுடைய மகனாரை பார்த்து சொல்வார்கள், அஸ்ஸியாமு ஃபி ஷித்தத்தில் ஹர்ரி ஃபி ஸைஃப், வெயில் காலத்திலே அதிகமாக நஃபில் நோன்பு வைத்துக்கொள். வெயில் காலம் என்பது பகல் அதிகமாக இருக்கும், வெயிலும் அதிகமாக இருக்கும், பசி அதிகமாக இருக்கும், தாகம் அதிகமாக இருக்கும். இந்த நாட்களிலே உன்னுடைய ஈமானுடைய பண்பை நீ வலுவாக பிடித்துக்கொள், அதிகமாக நஃபில் நோன்பு என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனார் அப்துல்லாஹ் இப்னு உமர் அவர்களுக்கு சொல்வார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்களாம், நாளை மறுமையினுடைய வெயிலுக்கு முன்பதாக இந்த வெயில் காலத்திலே நோன்பு வையுங்கள். சோமு யோமன் ஷதீதன் ஹர்ருஹு, ஒரு நாள் வரும், அந்த நாளிலே வெயில் ரொம்ப கடுமையாக இருக்கும். அந்த நாளுக்காக வேண்டி இந்த வெயில் காலத்திலே நீங்கள் அதிகமாக நோன்பு வையுங்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். அதுபோல வஸல்லு ரக்அத்தைன் ஃபி லுலுமத்தில் லைல் லி லுலுமத்தில் குபூர், இரவு நேரத்தினுடைய இருளிலே எழுந்திருத்து ரெண்டு ரக்அத்து தொழுங்கள். இரவு நேரம் இருளாக இருக்கும், எல்லோரும் விளக்குகளை அணைத்து விட்டு தூங்கிக் கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்திலே ரெண்டு ரக்காத்து தொழக்கூடிய பழக்கத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். இது எந்த இருளுக்கு உதவும் தெரியுமா? கபருடைய இருளுக்கு உதவும். கபருடைய இருளுக்கு உதவுவதற்காக வேண்டி இன்றைய இரவு நேரங்களிலே இருளிலே எழுந்திருத்து தொழுங்கள் என்பதாக அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். வெயில் காலத்தை நல்ல மூமின் எப்படி பயன்படுத்த வேண்டும்? உலமாக்கள், சூஃபியாக்கள் கிதாபில் பதிவு செய்கிறார்கள், வெயில் காலத்திலே என்ன என்ன நன்மைகளை எல்லாம் செய்ய வேண்டும். நல்ல அறிவாளியான முஃமின் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துவார். வெயில் காலத்திலே செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் பெருமக்களே, வீண் விரயமான திருமணங்களை நாம் நடத்துகிறோம். ஆனால் அதே நேரத்தில் நல்லோர்கள் காண்பிக்கக்கூடிய வழி என்ன தெரியுமா? வெயில் காலத்திலே தண்ணீருடைய தர்மத்தை அதிகமாக செய்யுங்கள். வெயில் காலத்திலே தண்ணீருடைய தர்மத்தை அதிகமாக செய்யுங்கள். சாதாரண மனிதர்கள் நாம் மற்ற நாட்களிலே ஏற்படக்கூடிய தண்ணீருடைய தாகத்தை விட இந்த வெயில் காலத்தில் அதிகமாக தாகம் ஏற்படும். நம்மை போன்று தான் மற்ற ஜீவராசிகள், ஆடுகள், மாடுகள், கால்நடைகள், பறக்கக்கூடிய குருவிகள், இவைகளெல்லாம் தண்ணீருக்கு அதிகமாக தேவையுள்ளவைகளாக இருக்கும். நல்ல முஃமின் என்ன செய்வார் தெரியுமா? இந்த பிராணிகளுக்கு தண்ணீர் கொடுப்பதற்கு முயற்சிப்பார். அப்படி முயற்சியுங்கள் என்பதாகவும் ஹதீஸ் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ், லைஸ ஸதகத்துன் அஅலம மிம்மா, தர்மத்திலேயே ஆக உயர்ந்த தர்மம் தண்ணீருடைய தர்மம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். நூறு ரூபாயை பணமாக கொடுப்பதை விட தண்ணீருடைய கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு தண்ணீர் ஏற்பாடு செய்வது சிறந்த தர்மம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எங்கேயாவது ஒரு பகுதியிலே மக்களுக்கு தண்ணீர் தேவை. பல கிராமங்களிலிருந்து வசூலுக்கு வருகிறார்கள். போர் போட்டுக் கொடுங்கள், மஸ்ஜிதுடைய தேவையுடையவர்கள். பல கிராமங்களிலே மக்கள் பல மைல் தூரம் சென்று தங்களுடைய தேவைக்கு தண்ணீர் எடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இருப்பார்கள். அது மாதிரியான மக்களை தேடி பிடித்து போர் போட்டு கொடுப்பது, நிலத்தடி நீர் ஏற்பாடு செய்வது. குறிப்பாக அன்றைய காலங்களிலே வீட்டுக்கு வெளியிலே தொட்டில் மாதிரியான ஒரு ஒன்றை கட்டுவார்கள். அந்த தொட்டியிலே தண்ணீரை ஊற்றி வைப்பார்கள். அதனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? இந்த தொட்டில் தண்ணீர் பொதுமக்களுக்கு உண்டான பயனுக்காக வேண்டி உள்ளது. யாரு வேண்டுமானாலும் இந்த தண்ணீரை பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த தர்மமும் அளிக்க முடியாத பயன் தராத சில நோய்களை தண்ணீருடைய தர்மம் தரும் என்பதாக உலமாக்கள் சொல்வார்கள். ஒரு முஹத்திஸ், ஹதீஸுக்கு விரிவுரை எழுதக்கூடியவர்கள், பல்லாண்டு காலமாக ஹதீஸுடைய பாடத்தை நடத்தக்கூடியவர்கள், அவர்களுடைய முகத்திலே புள்ளி புள்ளியாக வருகிறது, கொப்புளம் கொப்புளமாக வருகிறது. அவர்களுடைய முகம் அசிங்கமாக இருக்கிறது, பார்ப்பதற்கு விகாரமாக இருக்கிறது. எத்தனையோ மருத்துவங்கள் செய்து விடுகிறார்கள், எத்தனையோ நல்ல அமல்களை செய்கிறார்கள். அந்த நேரத்திலே ஒரு ஆலிமை சந்திக்கிறார்கள். அந்த முஹத்திஸ் அவர்கள் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் தண்ணீருடைய தர்மத்துக்கு ஏற்பாடு செய்யுங்கள். உங்களுடைய வீட்டுக்கு வெளியிலே நீங்கள் தண்ணீர் தொட்டியை கட்டுங்கள். எந்த நேரமும் அந்த தொட்டியிலே நீர் நிரப்பப்பட்டு இருக்க வேண்டும். அதுபோல ஒரு ஏற்பாடை அந்த முஹத்திஸ் அவர்கள் செய்கிறார்கள். ஒரே வாரத்தில் அவர்களுடைய முகத்திலே மாற்றம், அந்த கொப்புளங்கள் எல்லாம் சரியாகிறது, விகாரமாக இருந்த முகமெல்லாம் சரியாகிறது. தண்ணீருடைய தர்மம் என்பது தர்மத்திலேயே சிறந்த தர்மம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்னொரு ஹதீஸ் தாபிஈன்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், மன் கசுரத்து துனூபுஹு ஃபஅலைஹி பிஸகில் மா. யார் அதிகமாக வாழ்நாளிலே பாவம் செய்திருப்பார்களோ அவர்கள் அதிகமாக தண்ணீர் கொடுங்கள். பிரயாணத்திலே போகக்கூடிய நேரத்திலே யாருக்காவது தண்ணீருடைய தேவை இருக்கும். காசு கொடுத்து கொடுப்பது என்பது அல்ல. ஒரு மனிதர் தூரமாக அமர்ந்திருக்கிறார், அவரால் எழுந்திருத்து சென்று எங்கு தண்ணீர் இருக்குமோ அங்கு போய் தண்ணீர் குடித்து விட்டு வர முடியாது. அவர் கேட்கிறார், அப்பா தண்ணீர் எடுத்துக் கொடு என்பதாக. இங்கு செலவு எதுவுமே கிடையாது.
அப்படிப்பட்ட இயலாமையில இருப்பவருக்கு நாம் சென்று போய் எடுத்து வந்து தண்ணீர் கொடுக்கிறோம். இதுவும் தண்ணீருடைய தர்மம் தான். தாபிஈன்கள் சொல்வார்கள், மன் கஸரத்து துனூபுஹு ஃபஅலைஹி பிஸகில் மா, யார் வாழ்நாளிலே அதிகமாக பாவம் செய்திருப்பார்களோ தண்ணீருடைய தர்மத்தை அவர்கள் அதிகமாக செய்து வரட்டும். என்ன காரணம் தெரியுமா? தாபிஈன்கள் சொல்வார்கள், வகத் கஃபரல்லாஹு துனூபல்லதி சகல் கல்ப, ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்த ஒரு பெண்மணியினுடைய பாவத்தை, விபச்சாரத்தை அல்லாஹ் மன்னித்தான் என்கிற பொழுது வாழ்நாளிலே அதிகமாக பாவம் செய்பவர்களுடைய பாவத்தை தண்ணீருடைய தர்மத்தை கொண்டு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மன்னித்து விடுவான் என்பதாக தாபிஈன்கள் பெருமக்கள் நல்லோர்கள் சொல்லித் தருவார்கள். இந்த வெயிலை தாங்க முடியவில்லை என்று சொன்னார். இந்த உலகத்துடைய வெயிலை நம்மால் தாங்க முடியவில்லை என்று சொன்னால் மறுமையுடைய வெயில் எப்படி இருக்கும் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சொல்லவில்லை பெருமக்களே. சூரியன் ஒரு மைல் தூரத்திற்கு இருக்கும். சூரியன் ஒரு மைல் தூரத்திற்கு இருக்கும். அந்த சூரியனுடைய வேகம் எப்படி இருக்கும்? அந்த சூரியனுடைய சிரமங்கள் எப்படி இருக்கும்? உஷ்ணம் எப்படி இருக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த உலகத்திலே யார் எப்படி அமல் செய்தார்களோ அந்த அளவிற்கு வேர்வையிலே இருப்பார்கள். சிலர்கள் நிறைய அமல் செய்திருப்பார்கள், பாவங்களை விட்டும் தங்களை பாதுகாத்திருப்பார்கள். சூரியன் ஒரு மைல் தூரத்திற்கு இருக்கும், அவர்களுடைய வேர்வை கரண்டை அளவுக்குத்தான் இருக்கும். பாவங்களை குறைத்து செய்தவர்கள், நிறைய அமல்கள் செய்தவர்கள், அவர்களுடைய வேர்வை கரண்டை அளவுக்குத்தான் இருக்கும். சிலர்களுடைய வேர்வை முழங்கால் அளவுக்கு இருக்கும் சொல்லக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சிலர்களுடைய வேர்வை இடுப்பு வரைக்கும் இருக்கும், சிலர்களுடைய வேர்வை நெஞ்சு வரைக்கும் இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிலர்களுடைய வேர்வை இந்த அளவிற்கு இருக்கும், வாய் வரை கடிவாளம் போட்டது போல இருக்கும் என்பதாக. இதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடு? இந்த உலகத்திலே வாழக்கூடிய நல்ல கெட்ட அமல்களுடைய வெளிப்பாடு. நிச்சயமாக சூரியன் இறங்கி வரும், ஒரு மைல் தூரத்திற்கு இருக்கும். அது எல்லோரும் சந்திக்க இருக்கிறோம். அதிலிருந்து தப்பிப்பதற்கு ஒரே வழி இந்த உலகத்திலே நல்ல அமல்களை செய்வது, அதிகமாக தர்மம் செய். தர்மம் நாளை மறுமை நாளிலே இந்த உஷ்ணத்தை விட்டும் பாதுகாப்போம். குறிப்பாக நிறைய அமல்களை முஹத்திஸுகள் சொல்லித் தருகிறார்கள். அதிலே ஒன்று கற்பொழுக்கம். எந்த மனிதர் கற்பொழுக்கத்தோடு இந்த உலகத்திலே வாழ்வாரோ நாளை மறுமை நாளிலே அவர் சூரியனுடைய உஷ்ணத்தை விட்டும் பாதுகாக்கப்படுவார். ஒரே ஒரு அமல் ஹதீஸிலே இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விஷயத்தை சொல்லித் தருகிறார்கள். விருந்தோம்பலிலே எப்படி விருந்து கொடுப்பது? இந்த வகையிலே விருந்தோம்பல் இருந்தால் நாளை மறுமை நாளிலே அவர் அர்ஷுடைய நிழலை கொடுக்கப்படுவார்.
விருந்தோம்பலுக்காக வேண்டி உழைக்கிறோம், சுத்தி சுத்தி விருந்தோம்பலுக்கு சொல்கிறோம். பெருமக்களை, நான் உண்மை நிலையை சொல்ல வருகிறேன். பசியையே உணராதவர்களை விரட்டி விரட்டி விருந்துக்கு அழைக்கிறோம். வாழ்நாள் முழுவதும் பசி என்றால் என்ன என்றே தெரியாத மனிதர்களை விருந்துக்கு வாருங்கள். இல்லை அப்பா, எனக்கு உடல்நிலை சரியில்லை, ஒரு தடவையாவது நீங்கள் வர வேண்டும், ஒரு நேரத்திற்காக வேண்டி. இந்த விருந்தோம்பல் அல்லாஹ்விடத்திலே கபூல் கிடையாது. பெருமைக்காக வேண்டி கொடுக்கப்படக்கூடிய விருந்துகள். ஒரு விருந்தோம்பல் எப்படி இருக்க வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ அப்துன் ஸனஅ தஆமன் ஃபஅலாஃப லைஃபஹு. ஒரு அடியான் விருந்தோம்பலை ஏற்பாடு செய்தார். அந்த விருந்தோம்பலுக்கு யாரை கூப்பிடுகிறார் தெரியுமா? ஃபதஆ இலைஹில் யதீம வல் மிஸ்கீன். உண்பதற்கு வழி இல்லாத யதீம்களை விருந்தோன்ன கூப்பிட்டார், அனாதைகளை விருந்தோம்பல் கூப்பிட்டார். அவர்கள் பல நாட்கள் சாப்பிடாதவர்களாக இருப்பார்கள். அல்லாஹுக்காக வேண்டி சொல்கிறேன், இஸ்லாமிய மக்கள் நிறைந்த ஒரு ஊர் இது. உங்களுடைய விருந்தோம்பல்களிலே சொந்தக்காரர்களை அழையுங்கள், அறிமுகங்களையும் அழையுங்கள். அத்தோடு சேர்ந்து சொல்கிறேன், ஏழைகளுக்கும் ஒரு டேபிள் போடுங்கள். உண்ண வழி இல்லாதவர்களை அவர்கள் மன்றம் தேடி வரும் பொழுது நாயை விரட்டுவது போல விரட்டாதீர்கள். அப்படி விரட்டினால் உங்களுடைய விருந்தோம்பல் அல்லாஹுடைய பார்வையிலே சாபத்திற்குரிய விருந்தோம்பல், லஅனத்திற்குரிய விருந்தோம்பல். பெருமைக்காக வேண்டி பணக்காரர்களையும் பசியையே உணராதவர்களையும் நீங்கள் விருந்தோம்பலுக்கு அழைத்து விட்டு, உண்மையிலேயே உண்பதற்கு தகுதியானவர்கள் யார்? யதீம்கள் உண்ண தகுதியானவர்கள், மிஸ்கின்கள் உண்ண தகுதியானவர்கள். அவர்கள் நம்முடைய மன்றத்திற்கு வரும் பொழுது அவர்களை கண்ட மாதிரி விரட்டுவது, அவர்களுக்கு உண்ண கொடுக்காமல் இருப்பது, இந்த விருந்தோம்பல் அல்லாஹுடைய பார்வையிலே கபூல் அல்ல. எந்த விருந்தோம்பலிலே ஏழைகள் உபசரிக்கப்படுவார்களோ, விருந்தளிக்கப்படுவார்களோ, யதீம்கள் விருந்தளிக்கப்படுவார்களோ, மிஸ்கின்கள் விருந்தளிக்கப்படுவார்களோ, அவர்களுக்கு நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை தருவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அல்லாஹ் இந்த வெயிலை ஒரு முன்மாதிரியாகத்தான் காண்பிக்கிறான். இதனுடைய பல கோடி அதிகமான ஒரு வெயிலை சந்திக்க இருக்கிறோம். அந்த வெயிலில் இருந்து தப்பிப்பதற்கு அர்ஷுடைய நிழல் வேண்டும் என்று சொன்னால் கற்பொழுக்கத்தோடு இருப்பது, தான தர்மங்களை அதிகமாக செய்வது, குறிப்பாக தண்ணீருடைய தர்மத்தை செய்வது, ஏழைகளுக்கு விருந்தோம்பல் செய்வது, இந்த காரியங்கள் எல்லாம் நாளை வெயிலை விட்டு நம்மை கா பாதுகாத்து அல்லாஹ்விடத்தில் அர்ஷுடைய நிழலை பெற்றுத்தரும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். வல்ல அல்லாஹ் சத்தியமான மார்க்கத்தை, மார்க்கை சொல்லித்தரக்கூடிய நல்ல போதனைகளை அல்லாஹ் விளங்கி அமல் செய்வதற்குண்டான நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்து.